நமசிவாயம். இன்று இந்த வருடத்தின் முதல் பௌர்ணமி. இன்று மாலை, அதாவது ஜனவரி 2ஆம் தேதி மாலை 6:30க்கு மேல பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரம் இன்று தான் ஸ்டார்ட் ஆகுது. மார்கழியில் வரக்கூடிய திருவாதிரை நடராஜருக்கே உரிய ஒரு நட்சத்திரமா இருக்கு. ஸோ இந்த திருநாள்ல நம்மளுக்கு சிவபெருமான் அருளக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ சிவன் நம்மளுக்கு சொல்லக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்னன்னு நம்ம பார்க்கும்பொழுது இந்த 2 கார்ட்ஸ் நம்மளுக்கு வந்திருக்கு. சிவபெருமான் வந்து டேக் டைம், நீங்க உங்களுக்காக ஒரு செல்ஃப் கேர் எடுத்துக்கோங்க, நீங்க உங்களை ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டைஸ் பண்ணுங்க. நீங்க வந்து தாயா இருந்தீங்க, தந்தையா இருக்கீங்க, அல்லது எனக்கு திருமணம் ஆகலை, நான் இப்பதான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னீங்கன்னா நீங்க தான் உங்களுடைய வாழ்க்கையோட சோல். நீங்க வந்து யாருக்குமே டிபெண்டும் கிடையாது. உங்களை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு நீங்க தான் ஒரு பில்லரா இருக்கீங்க, ஒரு ஃபேமிலியில இருக்கக்கூடிய ஒரு மெயின் கேரக்டரா இருக்கீங்க. ஸோ நீங்க உங்க வேர்த்தை புரிஞ்சுக்கோங்க, செல்ஃப் கேர் பண்ணுங்க, உங்களுக்கான விஷயங்களை நீங்க பண்ணிக்கோங்க. நிறைய நாள் வந்து மற்றவங்களுக்காக நம்ம பண்ணிட்டு இருப்போம். ஆனா இப்போ என்னுடைய உடலுக்காகவும் என்னுடைய மனதிற்காகவும் இன்னிலிருந்து நான் ஏதாவது பண்ணிக்க போறேன் அப்படின்ற அந்த ரெசல்யூஷனை எடுங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான் நம்மளுக்கான ஒரு நாளா இன்னைக்கு கொடுத்திருக்காரு. இந்த கார்டுல நம்மள புரிஞ்சுக்கோங்க, உங்களை புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கான டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இன்டென்ஷனை நம்மளுக்கு சொல்றாரு. அதே மாதிரி நிறைய பேரோட வாழ்க்கையில காதல் மலரப்போகுது, திருமண வாழ்க்கையில நீங்க போக போறீங்க. ஸோ அந்த உணர்த்தக்கூடிய கார்டாகவும் இது இருக்கு. நான் நீண்ட நாட்களா வரன் தேடிட்டு இருக்கேன், நீண்ட நாட்களா நாங்க 2 பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கோம், திருமணத்துல போய் முடியுமா அப்படின்னும் பொழுது இந்த வருடத்தின் முதல் பௌர்ணமியில சிவபெருமான் நம்மளுக்கு சொல்லக்கூடிய ஆசீர்வாதமா இருக்கு. கண்டிப்பா எல்லாமே பாசிட்டிவாவே இருக்கும். உங்களை ப்ரியாரிட்டைஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களை ப்ரியாரிட்டைஸ் பண்றது செல்ஃபிஷ்னஸ் கிடையாது. நம்ம சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும். பில்லரா இருக்கிறவங்க இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஸோ இது ரெண்டுமே நம்ம மனசுக்கான ஒரு கார்டா வந்திருக்கு. நிறைய பேருக்கு இது சந்தோஷத்தை கொடுத்துருக்கோன்னு நான் நம்புறேன். நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா லவ் அண்ட் அஃபெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. Thank you so much.